ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலவேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் இந்த காலவேளை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். உண்மையாகவே கர்த்தருக்குள் தொடர்ந்து பலப்படுங்கள், கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். கர்த்தர் உங்களோடு பேச போகிறார். ஆயத்தமுள்ளவர்களாய் இருங்கள். இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினைந்தாம் சங்கீதம் பதினான்காவது வசனம். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். ஆமென் சொல்லுவோமே, அல்லேலூயா. இந்த நல்ல நாளின் காலை வேளை குடும்பத்திற்காக கர்த்தர் ஒரு அருமையான ஒரு வார்த்தை வசனத்தை கர்த்தர் எடுத்துரைத்திருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒரு மனிதர் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாய் காணப்படும் போது உங்களோடு அந்த ஆசீர்வாதம் நின்று விடாது. கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உண்மையாகவே கர்த்தர் சொல்லுகிற காரியம், கணவன் மனைவியாய் குடும்பமாய் நீங்கள் கர்த்தருக்கு பயந்திருக்கும் போது உங்கள் பிள்ளைகளையும் உங்களை தொடர்ந்து வருகிற தலைமுறைகளையும் கர்த்தர் வர்த்திக்க பண்ணுவார். அப்ப நல்லா கவனிங்க, விருத்தி அடைய செய்வார். வாழ்ந்திருக்கும்படியாய், சுகித்திருக்கும்படியாய், நிலைத்திருக்கும்படியாய் கர்த்தர் உதவி செய்வார். உண்மையாகவே கர்த்தர் நிச்சயமாகவே அவர் வாக்குத்தத்தம் செய்தார் என்றால் அதை அப்படியே செய்து முடிப்பார். காரணம், ஆபிரகாமின் நாட்களில கூட நீங்க எடுத்துக்கொள்ளலாம். அந்த ஆபிரகாம் ஒரு மனிதனுக்காக அந்த ஒரு மனிதனை ஆசீர்வதித்த கர்த்தர் தொடர்ந்து தலைமுறைகளை ஆசீர்வதித்துக் கொண்டே வருகிறார். அப்ப நிச்சயமாகவே கர்த்தருக்குள் நீங்கள் நிலைத்திருப்பீர்களானால் உண்மையாகவே உங்களை கர்த்தர் தெரிந்தெடுத்திருக்கிறார், நீதிமானாய் கர்த்தர் அழைத்திருக்கிறார் என்றால் இந்த வார்த்தை குடும்பத்திற்காக எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையாகவே உங்களையும், அப்ப நீங்க கர்த்தருக்கு பயந்திருந்தா, நீங்க கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாய் இருந்தாலே போதும், உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உண்மையாகவே அப்போ நீங்க உங்களுடைய நாட்களிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். உங்களை சார்ந்து வருகிற தலைமுறைகளை மாத்திரம் நீங்கள் இந்த பூமியில இருக்கும் போதே கர்த்தருக்கு முன்பாக ஒரு ஆசீர்வாதமான பிள்ளைகளாய், ஆசீர்வாதமான குடும்பமாய், மற்றவர்களுக்கு வாரி இறைக்கும்படியான ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அப்ப உங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார்னா பாருங்க, உங்களுக்கு அடுத்த தலைமுறை, உங்கள் பிள்ளைகள், அதுக்கடுத்த தலைமுறை, தொடர்ந்து வருகிற தலைமுறைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார், வர்த்திக்க பண்ணுவார். ஆமென். உண்மையாகவே அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த காலவேளையிலே குடும்பமாய் தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கிறவர்களாய், பலப்படுகிறவர்களாய், தேவனுடைய ராஜ்யத்தை விரும்புகிறவர்களாய், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாய், அவருக்கு மாத்திரம் பயப்படுகிறவர்களாய் நீங்கள் நிலைத்திருக்கும் போது கர்த்தர் நிச்சயமாகவே மறுபடியும் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். ஆமென். கர்த்தர் நிச்சயமாகவே இந்த காலை வேளையிலே நாங்க நான் விசுவாசிக்கிறேன், உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் வர்த்திக்க பண்ணுவார். ஆமென். தொடர்ந்து விசுவாசிப்பீர்களா? எத்தனை பேர் இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்க? என்னோட சேர்ந்து ஜெபிப்பீர்களா? அன்பின் தகப்பனே, அருமையான குடும்பத்தாருக்காக ஜெபிக்கிறேன். எத்தனை குடும்பமாய் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த வசனத்தை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார் என்ற வார்த்தையின் பிரகாரம் கர்த்தர் இதை இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் தலைமுறைகளையும் கர்த்தர் ஆயிரம் மடங்காய் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய ஊழியக்காரனாகிய நான் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக, வர்த்திக்க பண்ணுவீராக. எல்லா குடும்பத்திலே காணப்படுகிற பொருளாதார தடைகள், குறைவுகளை இயேசுவின் நாமத்தினாலே விரட்டி அடிக்கிறோம், நிர்மூலமாக்குகிறோம். கர்த்தர் இன்றைக்கு பொருளாதாரத்திலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை, ஒரு நிறைவை கர்த்தர் தருகிறதற்காக நன்றி. ஒரு வழிந்தோடுகிற ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருகிறதற்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய கரம் பிள்ளைகளோடு இருக்கட்டும், குடும்பத்தாரோடு இருக்கட்டும். தொடர்ந்து ஆசீர்வதி, கனப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளை கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் உங்கள் தலைமுறைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையில் நிலைத்திருங்கள். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாய் காணப்படுங்கள். கர்த்தருக்குள் ஒவ்வொரு நாளும் குடும்பமாய் தேவனை ஆராதிக்கிறவர்களாய் தொழுது கொள்ளுகிறவர்களாய் காணப்படும் போது கர்த்தர் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவர். தொடர்ந்து நிலைத்திருங்கள். தொடர்ந்து கர்த்தருக்குள் பலப்படுங்கள். God bless you. Amen.